ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசரசே நமசரசஸ்பதயே நமசகீனாம் புரூகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றாவது நாமாவளி காந்தார்த்த விக்கிரகா.
கல்பனாரஹிதா காஷ்டா காந்தா காந்தார்த்த விக்கிரஹா.
lalitha sahasranamத்தில் ஒவ்வொரு நாமாவளியும் த ஒவ்வொரு தனி சிறப்பு. அதில் ஆயிரம் நாமாவளியில் ஆயிரம் நாமாவளி படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு நாமாவளி முழுமையாக பொருள் உணர்ந்து ஹிருதயத்தில் பக்தியோட அம்பாள் கிட்ட யாச்சகமாக சொல்கிறான்னு வச்சுங்களேன், அதை அவனுக்கு ஏழு தலைமுறையை காப்பாற்றும். அவ்வளோ சிறப்பு. அது மாதிரி இந்த ஒரே ஒரு நாமாவளி ஞாபகம் வச்சுக்கோ, காந்தார்த்த விக்கிரகா அப்படிங்கிற ஒரு நாமாவளி போகிறோம். ரொம்ப எல்லாம் சிரமம் வேண்டாம், இந்த ஒரே நாமாவளி சொல்லுங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எத்தனை சாமி கும்பிடணும்னு நினைக்கிறேன்? ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. தன்வந்திரி பகவான் இருக்கார், வியாதியை நிவர்த்தி பண்ணுவார். சரஸ்வதி இருக்கா, அப்படியே கல்வியை வாரி வழங்குவா. மகாலட்சுமி இருக்கா அப்படின்னா செல்வத்தை கொடுப்பா. துர்கா இருக்கா, வீரத்தை வழங்குவா, வெற்றியை தருவா, காரிய சித்தியை தருவா. ஆனந்தமயா தேவஸ்து சுவானந்தே சகஜானஹான்னு சொல்றாரு. சந்தோஷம் வேணுங்கிறவன் பிள்ளையார கும்பிடுன்னு சொல்லுவான். எப்படி இருக்கு? ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு பெருமாள் மாதிரி ஒரு சாமி உண்டா லோகத்தில்? அதுக்கு மேலே சாமியே இல்லை. இப்படியே சாமியெல்லாம் பார்த்துட்டே போனால் ஏகப்பட்ட சாமி இருக்கு, கணக்கிலேயே இல்லை. அந்த எல்லா சாமியும் நமக்கு தேவையாக இருக்குது. ஒவ்வொரு காலத்தில் ஒரு சாமியோட ஒத்தாசை நமக்கு தேவையாக இருக்குது. இறந்து மோட்சத்துக்கு போனால் பகவானுடைய ஒத்தாசை தேவையாக இருக்குது. வாழும்போது செல்வம் அந்த தேவையாக இருக்கே. அப்போ பருவந்தோறும் ஒரு தேவை இருக்குது. பால்ய பருவமாக இருக்கணும், படிக்கணும், வயசாகிடுத்து ஞானம் வரணும், கொஞ்சம் இளம் வயசாக இருக்கும், நடுப்புற ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு அராளாக இருக்கணும்னா இந்த சமூகத்தில் உள்ள பிரச்சனை அத்தனையும் தீர்க்கணும். இப்படி எல்லாத்துக்கும் தேவதை தனித்தனியாக இருந்து அதை அனுஷ்டானம் பண்ணி அந்த காலத்தில் பாருங்க, கருட பஞ்சாட்சரம்னு ஒரு பஞ்சாட்சரம். அந்த பஞ்சாட்சரத்தை சொன்னால் அலர்ஜின்னு சொல்லுவாள்ல, அது போயிடும். பாம்பு கடியினால் ஏற்பட்ட விஷத்தை முறிச்சிருமா. அது ஏகப்பட்ட மந்திரம். பலா அதிபலா, பசியில் இல்லாமல் வெகு நேரம் ஆற்றலோடு இருக்கிறதுக்கு மந்திரம்னு சொல்கிறா. இதுக்கெல்லாம் தேவதை இருக்குது, மந்திரம் இருக்குது. எவ்வளோ சாமி கும்பிட்றது? ஞாபகம் வச்சுங்கோ, lalitha sahasranamam ஒரே நாமாவளியில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு. இந்த நாமாவளி மாத்திரமா ஞாபகம் வச்சுங்கோ. காந்தார்த்த விக்கிரகா அப்படிங்கிற நாமாவளி, இந்த ஒரே நாமாவளி அனைத்து தெய்வங்களின் வடிவிலும் இந்த சாமி வரும். எவ்வெவர் தன்மையும் தன்மையுள் படுத்து, எவ்வெவர் தன்மையும் தன்மையுள் படுத்துனா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நாமாவளியை பொறுத்த வரைக்கும் எங்கு எத்தெய்வம் அங்கு அத்தெய்வமாகி மாதொரு பாகனார் வருவார். அங்கு அத்தெய்வமாகி, நீங்க எந்த சாமி வேணா கும்பிடுங்கோ, அதை பத்தி ஒரு விஷயமும் இல்லை. அனுகிரகம் பண்றது என்னவோ மாதொரு பாகனார், காந்தார்த்த விக்கிரகம். அது வடமொழியில சொல்றோம், அவர் திருமொழியில சொல்லியிருக்கார். மாதொரு பாகனார் தான் வருவார், அவரால் தான் இந்த சமஸ்த லோகமும் இருக்கு அப்படின்னு விட்டார். அப்போ இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா, உமையும் உமையொரு பாகரும் ஏக உருவில் வந்து எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தாய், இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை. இந்த ஒரு நாமாவளி போகிறோம், இதுக்கு மேலே அடுத்த நாமாவளிக்கெல்லாம் போகணுங்கிற அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உயர்வர உயர்ந்த நாமாவளி. சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பால் ஒரு தாய்மையில் மோட்சம் அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமேனார். ஆசைங்கிறது பல வகையிலையும் வரும். தோழியர்னு அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். நம்ம இஷ்ட காமியம்னு சொல்லுவோம். நம்ம எந்த பொருளை விரும்பினாலும் அந்த பொருளுக்கு உண்டான பண்பை, அனுபவத்தை, ஆனந்தத்தை நமக்கு அருளால் வழங்கக்கூடிய ஒரே தேவதை காந்தார்த்த விக்கிரகா. திருவண்ணாமலை ஒரு அற்புதமான தலம். வள்ளுவன் சொல்றான், குன்றின் மேலிட்ட விளக்கு திருவண்ணாமலை தலத்தை. யோசிச்சு பாருங்க, என்ன விஷயம் அப்படின்னா, உதாரணம், லோகோதாரணம். எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை புரியுதுன்னா உலகத்தில் நாலு பேருக்கு தெரிஞ்ச விஷயத்த சொன்னால் அதை வச்சு ஒரு கருத்தை சொல்லிவிடலாம். அதை மாதிரி கார்த்திகை விளக்கு போட்டதை ஒரு கருத்தை வச்சு ஒரு கருத்தை சொல்கிறார் வள்ளுவர். அப்படிப்பட்ட அற்புதமான தலம். ஆனால் அந்த தலத்தில் கரெக்டாக தீபம் ஏற்றும் போது ஒரு சாமி திடீர்னு வெளியில் வரும், திடீர்னு உள்ளவே மறைஞ்சிரும். அற்புதமாக இந்த காந்தார்த்த விக்கிரகம் தான் அப்படி பிரமாதமாக சுவாமி அம்பாள் ஆணாக பெண்ணாக, பாதி ஆண் பாதி பெண் அப்படி வந்து அப்படி மறைஞ்சிரும் அந்த ஜோதியில்.
அந்த சுவாமி உள்ளே வந்துட்டு போயிடும் உடனே வெளியில். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, காந்தார்த்த விக்கிரகா அப்படிங்கிறது அர்த்தநாரியை குறிக்கக்கூடியது. ஆசையை அடைவித்து துறக்கச் செய்வது. துறவிகளுக்கு ஆசையை அடையாமலேயே மனதிலிருந்து ஆசையை நீக்க வல்லது. ரெண்டு வேலையும் பண்ணுவது இந்த அர்த்தநாரிங்கிறது. சமகாந்தமாக இருக்கும். சுவாமி அம்பாள் ரெண்டும் சமம். ஒரு நூல் கூட இதை விட்டு அது உயர்ந்ததில்லை, அதை விட்டு இது உயர்ந்ததில்லை. சமம் அப்படிங்கிறது ஸ்ரீவித்யா சம்பிரதாயம், ஸ்ரீவித்யா ரகசியம் அப்படின்னு கூட இந்த நாமாவளியை சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சமமாக இருக்கும் சிவனும் சக்தியும். அப்படி சமமாக இருந்தால் என்ன வரும் அப்படின்னா ஞானம் வரும். இந்த ஞானத்தை வைத்துக்கொண்டு எல்லா விதமான காமியங்களையும் நாம் அடைந்து விடலாம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. காந்தார்த்த விக்கிரகா சமஸ்த தேவதா ஸ்வரூபம். அனைத்து தேவதையும் இந்த ஒரு தேவதை, எந்த தெய்வத்தோட வடிவத்தை வேணாலும் அது எடுத்துன்னு வரும். எந்த தெய்வத்தினுடைய பிரயோஜனத்தையும் அப்படி எடுத்துன்னு வரும்போது தான் தர வல்லது. ஒரே தெய்வத்தை சமஸ்த தேவதையினுடைய பலனையும் தரக்கூடியது ஒரே ஒரு நாமாவளி தான் காந்தார்த்த விக்கிரகா. மீண்டும் மீண்டும் சொல்லி அர்த்தநாரிய மனசுக்குள்ள தியானம் பண்ணோம். ஆண் பாதி வடிவமோ பெண் பாதி வடிவமோ தியானம் பண்ணோம். அதில் என்ன பெரிய விஷயம் பாருங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கோம், ஒரே வேட்டி ஒரே துண்டு கட்டிக்கலாமோ இல்லையோ, அது மாதிரி இல்லை. இந்த பக்கம் பரமேஸ்வரனுக்கு அந்த தோல் மாந்தோல் அணிஞ்சிருப்பா, இந்த பக்கம் அம்பாள் பட்டு சாத்தின்னு இருப்பா. இந்த பக்கம் பாம்பு இருக்கும், இந்த பக்கம் மங்கள நான் சாத்தின்னு இருப்பா. இந்த பக்கம் சூலம் வச்சுருப்பா, அந்த பக்கம் கண்ணாடி வச்சுருப்பா அம்பாள். அப்படியே சமகாந்தமாக இருக்கும். நாமாவளியும் பார்த்தீங்கன்னா சிவசக்தி சேர்ந்து சேர்ந்தே வரும் சஹஸ்ரநாமத்தில். இந்த ஒரே ஒரு தெய்வத்தை போகிறோம், இந்த ஒரே ஒரு நாமாவளி போகிறோம். உலகில் உள்ள அனைத்து தேவதைகளும் ஒரு சேர்ந்து தரக்கூடிய பலனை இந்த ஒரு நாமாவளி தரும் என்று கூறி அதையே நினைத்து அதையே தியானம் செய்து அந்த அருளையினாலே அனைத்து நலன்களையும் பெற பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா விருத்தி ரஸ்து.